தண்ணி குடிங்க. தண்ணி குடிங்க.
பாசி தம்பி சாப்பிட்டாச்சா?
மேக்கப் லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டாங்க.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா?
யாருக்கு? உனக்கா?
எல்லாருக்கும் அங்கெல்லாம் போயிடுச்சு.
என்னம்மா சாப்பிட்டீங்க? நான் இப்போதாம்மா டீ சாப்பிட்டேன்.
தண்ணி குடிவாடா.
கவிதா சிஸ்டர் வாங்க வாங்க.
அப்புறமா ரெஸ்ட் ரூமுக்கு போய்
பாக்கி அம்மா வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம்மா வணக்கம்.
தாத்தா, அப்புறமா ரெஸ்ட் ரூமுக்கு போய் மேலே போய் கழுவிட்டு
என்ன ஆச்சு அந்த கலகலப்பை காணோம்
அதான் லேட்டு டான்ஸு.
நீ நேற்று வந்துட்டேன்.
அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி.
என்னது?
கோழி.
என்ன கோழி?
கலகலப்போட பேசுவோம் தம்பி. நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்களா, அதான் கலகலப்பு இல்லை.
கொக்கோ கொக்கோ
சேவலா?
கொக்கோ. நீ கண்ணாடி கலப்படம் சாப்பிட்றது சாப்பிடணும்.
லைக் போட்டுட்டேன் அம்மா அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அம்மா லைக் போட்டதற்கு.
சேவலா?
கொத்த கோழி.
சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் வீட்டில்?
யாரு?
அவ்வளோதான்.
கவிதா என்னுயிர் தோழியே வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம அனிதா சிஸ்டர்.
தாத்தா, இதை ஓப்பன் பண்ணாம சாப்பிட்டு.
அது அப்புறம் வலையில
நீ காட்டுங்க.
சுதா சிஸ்டர்,
தாத்தா இது ஒரு பழசு கொண்டு போனேன், பாலிஷ் போட்டு.
பரவாயில்ல, ஓப்பன்
ஜோதி சிஸ்டர், நான்
அப்புறம் பார்க்கலாம் கொஞ்சம்.
எனக்கு அன்பாக்ஸ் பண்றேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்க்கான்ட்டு போயிருக்காங்க.
வாங்கிக்கலாம்.
ஆல்ரெடி நான் பிரிச்சு போட்டு தான் வச்சிருக்கேன்.
திங்கி கொட்டி பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி நான் பிரிச்சுட்டேன்ல தாத்தா.
உனக்கு திங்கி கொட்டி அது என்ன? அது நீ ஆண் இல்லைப்பா. தங்கோடி மாதிரி முள்ளு இருக்கு. எலும்பு இருந்தால் போட்டுக்க.
கவிதா என்னுயிர் தோழியே வணக்கம்.
எலும்பு இருந்தால் போட்டுக்க. பாரு, எலும்பு இருந்தால் எலும்பு மட்டும் விடு.
கவிதா தோழி வணக்கம்.
என்ன கொஞ்சம் இது உன் வேலை இல்லை, சாப்பிட்ற வேலை இல்லை.
கமாண்ட் பார்த்து விட்டீர்களா? என்ன ஆருயிர் தோழி மானசா அப்படிங்கிறாங்க நம்ம கவிதா சிஸ்டர்.
வா.
அது இங்கிலீஷில் படித்தவங்களா எல்லாமே தமிழில் எங்களுக்காக தமிழில் டைப் பண்ணுறதுல இது ஒரு சில எழுத்துக்கள் கோளாறு, வேற ஒன்றும்
என்ன
தாத்தா, குடிக்க தண்ணி வேணும்.
இல்லை. அதனால உடனே அம்மா கவிதா சிஸ்டர் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க.
சூடு பண்ண வேண்டாம், டிவி பார்த்து பார்த்துட்டு இருக்கா.
என் ஆருயிர் தோழி மானஷா அப்படிங்கிறாங்க. ஹாய் பாசி பாசி தோழரே அப்படிங்கிறாங்க நம்ம கவிதா சிஸ்டர்.
வரியா வச்சுட்டு வரியா இல்லையா?
பார்க்கவில்லை பாசி தோழரே அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கவிதா சிஸ்டர்.
கூட்டு வந்தேன்ப்பா.
எங்களுக்கு அடுத்த ஆனுவல் டேக்கு காணும்.
எங்கே உயிர் தோழி செம்பருத்தி எங்கே எங்கே எங்கே?
ரெண்டு பேரும் வாங்க என்னோட.
சுதா சிஸ்டர்
இந்தா இந்தாடா.
தாத்தா, எங்களுக்கு அடுத்த ஆனுவல் டேக்கு இந்த பாட்டு ஐயங்க நன்றி.
இப்போ இருந்தாங்கம்மா, எல்லாருமே இப்போ இருந்தாங்க. பாசித் இருந்தாங்க, சுதா சிஸ்டர் இருந்தாங்க, ஜோதி சிஸ்டர் இருந்தாங்க, பிரியா சிஸ்டர் இருந்தாங்க, நம்ம
திங்க கொடுக்காத மாதிரியே இருக்குது. நீ ஆரம்பம் திங்க கொடுக்க ஒல்லியா
அனிதா சிஸ்டர் இருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்தீங்க, பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வேளை இந்த வரேன்ட்டு போனாங்க நம்ம சுதா இது கவிதா சாரி ஜோதி சிஸ்டர் இந்த வரேன்க்கா அப்படின்ட்டு போயிருக்காங்க.
இந்த பாட்டு தானே அன்னைக்கு நம்ம பாப்கார்ன் கடையில பார்த்தோம். தாத்தா, நீங்க ஏன் தாத்தா சீக்கிரம் வந்துட்டீங்க?
நான் அப்புறம் வண்டியில் உட்காந்து கடைக்கு வந்தேன்.
சுதா சிஸ்டர், நம்ம கவிதா சிஸ்டர் கூப்பிடுறாங்க, இருக்கீங்களா?
கடைக்கு வந்தேன், என் குழம்பு பார்க்கணும்ல. அப்புறம் காசு இருந்தால் தானே கடைக்கு போக முடியும்.
பாசித் தம்பி இருக்கீங்களா?
எல்லாம் வாங்கி
பாசித் தம்பி அப்படியே தாவுறாரு.
நான் தொப்பி கேட்டிருந்தீங்களா? அதை வந்து போட்டு போயிருக்கலாம்ல.
இந்த தொப்பில இல்லைப்பா, காசு முக்கியம். காசு இருந்தாலும் நீங்கள் கேட்கறதா வாங்கி தரேன்.
தலைக்கு
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
நீங்க போட்டுக்கோங்க.
Bakkiyam creational channel லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நானே போட மாட்டேன். எனக்கு இங்கே வா, இந்த ஒரு வாங்கி தொப்பி போட நல்லா இருக்கா? கரெக்டாக இருக்கா? தொப்பி கம்மியாக இருக்குல்ல?